இந்த அபூர்வ ரேகைகளில் ஏதாவது ஒன்று உங்கள் கையில் இருந்தாலே போதும், கிடுகிடுன்னு உச்சத்துக்கு வருவீங்க. அசாதாரண வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அது எந்த இடத்துல எப்படி இருக்கணும் அந்த ரேகை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பிறக்கும் போதே சிலர்லாம் அதிர்ஷ்டத்தோட பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க நினைச்சதை விட அதிகமாகவே, அதுவும் எப்படி எந்த சிரமமும் இல்லாமல் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் வாழ்க்கையில போராடி தான் எதுவுமே கிடைக்கும். நமது வாழ்க்கையில எவ்வளவு அதிர்ஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளோட கை ரேகையை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரியான ரேகை சரியான இடத்துல இருக்கு அப்படின்னா அவங்க அதிர்ஷ்டத்துக்கு அதிபதியா அவங்கள ஆக்கிரும். அதிர்ஷ்ட ரேகைகள்ல சில ரேகைகள் மிகவும் அபூர்வமான ரேகையாக சொல்லப்படுது. இந்த ரேகை இருக்கிறவங்களும் அசாதாரணமாக இருப்பாங்க. அது எப்படி எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மணிக்கட்டு ரேகையில இருந்து விதி ரேகை, அந்த ரெட் கலர் கோடு இருக்கு இல்லையா, இதுதான் மணிக்கட்டு. இது கங்கண ரேகை அப்படின்னு இந்த இடத்துல சொல்லுவாங்க. உங்க விதி ரேகை மணிக்கட்டுல இருந்து தொடங்கி எந்த தடங்களும் இல்லாம சனிமேடு வர சென்றது அப்படின்னா நீங்க ரொம்ப அதிர்ஷ்டமானவங்க. இது ரொம்ப அதிர்ஷ்டமான ரேகை. சிலருக்கெல்லாம் உடஞ்சி உடஞ்சி இருக்கும், சிலருக்கு அந்த ரேகையே இருக்காது. ரேகையே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில சிலருக்கு கையே இல்லாம இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டமே வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் அதிர்ஷ்டம் வரும், உழைப்பால அதிர்ஷ்டம் வரும். அவங்களுக்குன்னு இந்த இந்த இதை வாழ்க்கையில அனுபவிக்கணும்னு ஜாதகத்துல சொல்லப்பட்டிருக்குள்ள அதன்படி அவங்க அனுபவிப்பாங்க. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த விதி ரேகையானது மணிக்கட்டுல இருந்து தொடங்கி எந்த தடங்களும் இல்லாம சனிமேடு வரையும் போனது அப்படின்னா இவங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டங்களுக்கு சென்று கொண்டே இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில பணக்கவலை அப்படிங்கிறதே இருக்காது. அவங்க வாழ்க்கையில மிக உயரிய நிலையை குறுகிய காலகட்டத்திலேயே அடைந்து விடுவார்கள். அது வந்து திடீர் ஏற்றம், செல்வம், மன உறுதி, எதிரிகளை கூட சில சமயத்துல நண்பராக்கி பல நன்மைகளை வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து இந்த சனி மேட்ல இருந்து அல்லது ஆள்காட்டி விரலில் இருந்து ரேகை தொடங்கி குரு மேட்டை நோக்கி வளைவான ரேகை போச்சு அப்படின்னா அவங்களுக்கு பரம்பரை சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அவங்களோட மனைவி வழியாகவும் அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இவங்க வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கு. லாட்ரியில பணம் விழறது, சூதாட்டத்துல பணம் ஜெயிக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு திடீரென அதிர்ஷ்டம் வரக்கூடியதாக இருக்கும். அடுத்த அபூர்வமான ரேகை திடீர் பணக்காரர் ஆகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு விதிரேகைகள் இணையாக இருப்பது. இப்ப இந்த மணிக்கட்டுல இருந்து ரேகை தொடங்கி நடுவிரலுக்கு நடுவுலையோ இல்லை அதற்கு பக்கத்துல சிறு கோடாக இணையாக ஒரே நீளத்துல அல்லது கொஞ்சம் சின்ன அளவுல இருந்தது அப்படின்னா அவங்க ஒரே நேரத்துல இரண்டு இடங்கள்ல இருந்து வருமானத்தை பெறுவாங்க. இவங்க செய்யும் எல்லா தொழில்கள்லையும் இவங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். இது அதிர்ஷ்டம், வளம் மற்றும் வெற்றியின் அடையாளமாக சொல்லப்படுது. அடுத்தது மோதிர விரல்ல செங்குத்து கோடு, அதாவது மோதிர விரலோட கீழே பார்த்தீங்கன்னா செங்குத்து கோடு இருப்பவர்களுக்கு சக்தி வாய்ந்தவர்களிடமிருந்து பிரபலமானவர்களிடமிருந்து உதவிகள் குறைவில்லாமல் கிடைக்கும். மோதிர விரலுக்கு கீழே பாருங்க, அந்த இடத்துல ஒரு கோடு நேராக செங்குத்து கோடு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி உதவிகள் கிடைக்கும். இவங்க தொடர்ச்சியான உதவியின் மூலம் இந்த ரேகை இருப்பவர்கள் விரைவில் செல்வந்தராக வாய்ப்புள்ளது. அடுத்த அபூர்வமான ரேகை எதுன்னு பார்த்தீங்கன்னா தலைமை ரேகை அல்லது சூரிய ரேகை முக்கோணம். தலைமை ரேகையிலிருந்து, அதாவது இந்த இடம் தலைமை ரேகை, இந்த தலைமை ரேகையில் இருந்து ஒரு கோடு சென்று சூரிய ரேகையுடன் இணைந்து ஒரு முக்கோணத்தை உருவாக்கினால் அவர்கள் அதி புத்திசாலியாகவும் மிக சிறந்த தொலைநோக்கு பார்வை உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தங்களின் புத்திசாலித்தனத்தின் மூலம் பெரும் புகழையும் செல்வத்தையும் அடைவார்கள். ஒருவரின் கையில் சூரிய ரேகையும் விதி ரேகையும் கையின் அடிமட்டத்தில் இருந்து தொடங்கி எந்தவித தடையும் இல்லாமல் மேல் நோக்கி செல்வது கைரேகையில் இருக்கும் மிக சிறந்த அதிர்ஷ்டகரமான ரேகைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இவர்கள் மிகவும் பிரபலமாகவும் செல்வந்தராகவும் இருக்கவே பிறந்தவர்கள். வாய்ப்புகள் இவர்கள் வாசலை தேடி வரும். சூரிய ரேகை ஒருவரின் கையில் அடிமட்டத்தில் இருந்து தொடங்கி மேல் நோக்கி எந்த தடையும் இல்லாமல் செல்வது அவர்கள் வாழ்க்கையின் எந்த தடையும் இல்லாமல் முன்னேற்றங்கள் அமையும் என்பதை உணர்த்துவதாகும். இதுல நடுவுல குறுக்க குறுக்க கோடே இருக்கக்கூடாது.